Chennai Sangamam நம்ம ஊரு திருவிழாவை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பறை இசைத்து தொடங்கி வைத்தார். வரும் காலங்களில் திராவிட மாடல் அரசு கலைக்காக இன்னும் பல சாதனைகளை செய்ய இருப்பதாக அவர் கூறினார்.
சென்னையில் பொங்கல் திருவிழாவின் போது சென்னை சங்கமம் நம்ம ஊரு திருவிழா என்ற கலை விழா கடந்த நான்கு ஆண்டுகளாக நடத்தப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டின் கலை நிகழ்ச்சிகளை எழும்பூர் ராஜரத்தினம் விளையாட்டரங்கில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பறை இசைத்து தொடங்கி வைத்தார்.
தமிழ்நாட்டின் தொன்மையான பறை இசையினை தமிழ்நாட்டின் முதல்வர் அவர்கள் இசைத்து இந்த நிகழ்ச்சியினை தொடங்கியிருக்கின்றார்கள்.
தொடர்ந்து தமிழர்களின் பண்பாட்டை பறைசாற்றும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. உருபாணர் இசைக்குழுவினர் யாழ், குடமுழா போன்ற சங்ககால இசைக்கருவிகளை மீட்டுருவாக்கம் செய்து புதிய ஒலி உருவாக்கம் செய்து காட்டினர். கூத்து நிகழ்ச்சி, காவடியாட்டம், நாட்டுப்புற கலைகள், மல்லர் கம்பம், பெரிய மேளம், தென்னாப்பிரிக்க கலை நடனமான சித்திதமால் என கலைக்குழுவினரின் நிகழ்ச்சிகள் பார்வையாளர்களை கட்டி போட்டன.
கண்டாங்கி சேலக்காரி கை நிறைஞ்ச வளையக்காரி கண்டா வர சொல்லுங்க ரெண்டா நம்பர் தோட்டத்துக்கு.
த கிடதகதர்கிடும் தக்க ஜம் தரி நகதை த கிடதகதர்கிடும் தஜம் தரி நகத தக்க ஜம் தரி நகதை.
நாட்டியம் மட்டுமல்ல ஆட்சியரா, பேர் ராஜ்யத்தின் சாட்சிகளா, போரிடும் ராணிகளாம் வேர் ஆணிகளாம். கடல் அலையும் ஏறி வர தயங்கும் அம்மா, புலி ஒன்று விரட்டினால் வெறும் முரம் சில்லம்மா. எரிந்ததம்மா கண்ணகி பார்க்க எரிந்ததம்மா, அவை தலைமுறை தலை நிமிர்ந்திடம்மா.
சென்னை சங்கமம் திருவிழாவில் பேசிய முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின், வரும் காலங்களில் நம்முடைய திராவிட மாடல் அரசு கலைக்காக இன்னும் பல சாதனைகளை புரிய இருப்பதாக கூறினார். கலையை வளர்ப்போம், தமிழ்நாடு வெல்லும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
கலைஞர்கள் தங்களுடைய படைப்பாற்றலை மிக எழுச்சியோடு சிறப்போடு அதை இங்கே பறைசாற்றி இருக்கிறார்கள். அதற்காக உங்கள் அனைவரின் சார்பில் என்னுடைய சல்யூட்டை அளித்துக் கொள்கிறேன். அனைத்து கலைஞர்களுக்கும் நிச்சயமாக வரக்கூடிய காலங்களில் நம்முடைய திராவிட மாடல் அரசு இந்த கலைக்காக இன்னும் பல சாதனைகளை புரிய இருக்கிறது, புரியும். அதற்காக நான் இந்த நேரத்தில் என்னுடைய உறுதியை தெரிவித்து, கலையை வளர்ப்போம், தமிழ்நாடு வெல்லும்.
சென்னை சங்கமம் நம்ம ஊர் திருவிழா கலை நிகழ்ச்சிகள் சென்னை, தாம்பரம், ஆவடி உள்ளிட்ட இருபது இடங்களில் வரும் பதினெட்டாம் தேதி வரை நான்கு நாட்கள் நடைபெறுகிறது. இருபது இடங்களில் நாற்பது வகையான கலைகளுடன் இந்த விழா நடைபெறுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.